நேர்மையாளர் ஆண்டவரில் அகமகிழ்வர், அவரிடம் அடைக்கலம் புகுவர், நேரிய உள்ளத்தோர் அவரை போற்றுவர். திருப்பாடல் 64 10வது வசனம். சங்கீதம் 64 10வது வசனம். செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள் இல்லையா? அப்போ கடவுளிடம் நாம வேண்டும் போது என்னென்ன விஷயத்துக்காக நாம வேண்டுறோம், இதுல நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்போ கடவுள்கிட்ட நம்ம வந்து ஒரு லிஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா அவருக்கு எல்லாம் தெரியும், நம்ம தேவைகள் எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். எல்லாம் அறிந்தவரிடத்துல நாம பேசும்போது நிறைய காரியங்களை போட்டு நம்ம பேசாமல் ஆண்டவரிடத்துல நம்ம வந்து பேசணும், கேட்கணும். ஏன்னா எல்லாருக்கும் அவர் மீட்பர். அப்ப கேட்கும் பொழுது தெளிவாக நாம கேட்க வேண்டும். சிலர் என்ன பண்ற, ஜெபத்துல நிறைய வார்த்தைகளை போட்டு அலப்பாமல் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஆண்டவரிடத்துல நம்ம அதற்காக மன்றாட வேண்டும். அப்போ அது மாதிரி மன்றாடும் போது சில நேரங்களிலே இந்த மன்றாட்டுக்கள் வந்து ரொம்ப சிறப்பானது. இந்த மன்றாடும் போது நம்ம எப்படி மன்றாடுகிறோம் அது ரொம்ப முக்கியம். முதல்ல ஆண்டவரை துதிக்கணும், அப்புறம் எல்லாருக்காகவும் நம்ம மன்றாடணும், கடைசியா தான் நமக்காக நம்முடைய தேவைகளுக்காக பண்ணுவோம். ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிறர் நமக்கு யார் துன்பம் கொடுக்குறாங்களோ எதிரிகளுக்காக பகைவருக்காக என்ன பண்ணுவோம், ஆண்டவரே அவர்களை சந்தியும், அவருடைய இருதயத்தை உடையும், அவர்களை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஆண்டவருக்கு நாம டைரக்ட் பண்ணுவோம். ஆண்டவர் இன்னும் பெரிய இது மாதிரி எதிரி மாதிரி அவர் போய் அவங்களெல்லாம் இது உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க ஒருத்தர்னு வச்சிருங்க, அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டவர் என் பக்கம் வந்துட்டு அவனை எதிரி அழிச்சு கொண்டுடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஜெபத்துல கூட இதை வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்கணும். அப்படியெல்லாம் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா செய்யக்கூடாது. ஆண்டவரிடத்துல நம்ம முறையோடு மன்றாடணும். ஒருவேளை நமக்கு தீங்கு விளைவிக்கிறாங்களா, கஷ்டம் கொடுக்குறாங்களா, நாம எப்படி ஜெபிக்கலாம்னா அவங்களுடைய மனமாற்றத்திற்காக நம்ம மன்றாடலாம். தவறு செய்கிற அவர்கள் திருந்தி வாழ்வதற்கான மன்றாட்டை நம்ம கொடுக்கலாமே தவிர அவர்கள் அழிந்து விடுவதற்கான அல்லது அவர்கள் அழித்து விடுவதற்கான மன்றாட்டை நம்ம ஒரு நாளும் ஏறெடுக்க கூடாது. அதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். அப்போ தாவீது கூட பாத்தீங்கன்னா நிறைய நேரங்களே அவருடைய நிறைய மகிழ்ச்சி நிறைந்த பாடல்கள் இருக்கும். இந்த திருப்பாடல் முழுவதும் சங்கீதம் முழுவதும் அப்படிதான் இருக்கும். புலம்பல் பாடல் இருக்கும், பகைவர்கள் துரத்துவாங்க அதுக்காக பண்ணுவாரு. அப்புறம் எங்கெங்கயோ ஓடி ஒளிந்து அவர் பாடுவாரு. அப்புறம் ஆண்டவரை துதிக்கிற பாடல்கள், ஆண்டவர் எவ்வளவு என்னை வாழ்க்கையில அற்புதம் செய்தார், என்னை எவ்வளவு வழி நடத்தினார், இதெல்லாம் நினைத்து நினைத்து தாவீது ரொம்ப அழகா தன்னுடைய அனுபவத்துல பாடுவார். தாவீதின் சங்கீதங்களை போல ஒரு இனிமையான இதை நம்ம எங்கேயுமே படிக்க முடியாது. படிக்க படிக்க அவ்வளோ நம்ம வாழ்க்கையோடு ஒன்றித்து போகிற ஒன்று. அவர் கூட இந்த சங்கீதம் 64:1 சொல்லுவார்ல, அதாவது பகைவருடைய பகைவரை அழித்து விடு ஜெபிக்காம அவர் என்ன சொல்ல, பகைவனின்றுமே என்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிதான் அவர் ஜெபிப்பார். அப்ப பகைவர்கிட்ட நான் மாட்டிக்காதபடி, அப்போ என்கிட்ட ஏதாவது குறை இருந்துச்சுன்னா, ஏன் நான் ஏதாவது தவறு செய்தால், ஒருவேளை அவர்கள் பகைவர்களாய் இருப்பதனால அவர்களுக்கு நான் ஏதேனும் தீங்கு செய்யாதபடி என்னை காப்பாத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தான் கடவுள்கிட்ட மன்றாடணும். அப்படி நம்ம மன்றாடும் பொழுது நம்முடைய உள்ளமும் சரி, நம்முடைய சரீரமும் சரி, சரியாக சீராக இருக்கும். ஒருவேளை நாம அவன் தீமை செய்யறான், அடிக்கிறான், உதைக்கிறாங்கன்னா நம்ம அவங்களுக்காக ஜெபத்துல வழியா நம்ம தீமை செய்யக்கூடாது. தீமை செய்கிறவர்களுக்கும் பதிலுக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் அப்படிதானே நமக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் ஒவ்வொரு கடவுளுடைய பிள்ளைகளும் நமக்கு எதிராய் வருகின்ற தீமைகள், பகைகள் இதற்காக நம்ம மன்றாடும் பொழுது ஜாக்கிரதையோடு மன்றாடி அவர்களுக்காக நம்ம மனம் இறங்கி ஜெபிக்க ஆண்டவர் நம்ம இடத்துல அழைக்கின்றார். அப்படி என்றால் எல்லா தீமையிலிருந்தும் பகைவனிடமிருந்து நம்மை விலக்கி மீட்க தாவீதோடு நாம் இணைந்து ஆண்டவர் நோக்கி மன்றாடுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தாவீதை போல நாங்களும் உம்மை துதித்து பாடி மகிழ எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.